Hi bro, hi sister, praise Lord. இன்னைக்கு நம்மள நிறைய பேர் இந்த ஒரு விஷயத்துக்கு அடிமையா இருக்கும். என்னடா பாவத்திலேயா அப்படின்னு கேக்குறீங்களா? அதை காட்டிலும் ஒரு மேலான விஷயம். டேய் என்னடா ஏதோ சொல்ற குழப்பற ஒண்ணுமே புரியலன்றீங்களா? நான் வார்த்தைகளை போயிறேன், குழப்பாது, தெளிவா இருக்கும் ஆண்டவருடைய வார்த்தை. கொலோசெயர் மூணாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம், எதை செய்தாலும் அதை மனுஷர்களுக்கு என்று செய்யாமல் கர்த்தருக்கென்றே மனப்பூர்வமா செய்யுங்கள். அவன் எத்தனை பேருக்கு புரியுது? எத்தனை பேர் கர்த்தருக்காக மனப்பூர்வமா செய்றீங்க? இன்னைக்கு சபைக்கு போற பாதி பேர், நிறைய பேர் ஆஹ், என் பாஸ்டர் திட்டுவாரு, என் பாஸ்டர் நான் வரலன்னா கேட்பாரு, அதுக்கு பயந்து சர்ச்சைக்கு போறீங்க தவிர ஆண்டவரை தேடி மனப்பூர்வமா போறோமா அப்படின்னா இன்னைக்கு நிறைய பேரோட வாழ்க்கை அந்த கே- கேள்விக்குறியா தான் இருக்கு. Not only அந்த விஷயம், அதாவது இப்ப கிறிஸ்டியன் நானு, நான் வந்து அப்படி படம் பார்க்க மாட்டேன், அவங்க முன்னாடி அப்படி நல்லவனா இருக்கணும், பின்னாடி போயிட்டு நம்ம என்ன வாழ்க்கை. ஆனா ஒன்னே ஒன்று சொல்றேன், ஆண்டவர் வீடியோகிராஃபி போட்டு நம்ம எல்லாத்தையும் அவர் கண்ணுக்கு முன் மறைவா நம்மளால எதையுமே பண்ண முடியாது. இதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. நீங்க எதை பண்ணாலும் அவருக்காக பண்ணுங்க. கெட்டது பண்றீங்களா, தயவு செய்து ஆண்டவர்கிட்ட போய் ஆண்டவரே இதை வந்து எப்படி வெளியே வரணும் அவர்கிட்ட கேட்டு என்னை தப்பிக்க வழி செய்யுங்கன்னு கேட்டீங்கன்னா அவர் கண்டிப்பா மனப்பூர்வமா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி உங்களுக்கான மனப்பூர்வமான காரியங்களை ஜெயிக்க, அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு, மேன்மையான காரியங்களை செய்யறதுக்கு எல்லாமே அவர் பண்றதுக்கு ரெடி. ஆனா மனுஷனுக்காக மட்டும் எதையுமே செய்யாதீங்க. ஏன்னா மனுஷன் பொய்யன். இன்னைக்கு நான் பைபிள் உட்காந்து நீங்க ப்ரீச் பண்ணி அப்படியே ஜாலியா நல்ல மாதிரி அப்படியே சீனா போடலாம். ஆனா நான் என்ன பண்றது உங்களுக்கு தெரியாது. கர்த்தர் ஒருவரே அறிவார். எனக்கான நியாய தீர்ப்பு அவர்கிட்ட இருக்கு, உங்களுக்கான நியாய தீர்ப்பு அவர்கிட்ட தான் இருக்கு. ஸோ மனுஷனுக்கு முன்னாடி ஒரு ஆக்டிங்கை போட்டு ஸோ ஆண்டவருக்கு முன்னாடி நல்ல மாதிரி வேஷம் போட்டா கண்டிப்பா மண்டை மேல பொழப்பார். இதுதான் உண்மை. புரியுதா பிரதர், சிஸ்டர், புரியுதா? ஸோ உங்களுக்கு மனப்பூர்வமான காரியங்கள், நீங்க ஆசைப்படுற காரியங்கள் நடக்கலைன்னா அவருக்கு மனப்பூர்வமா நீங்க இருக்க ஆசைப்படுங்க. உங்களுக்கான மனப்பூர்வமான காரியங்களை அதி சீக்கிரத்துல செய்ய அவர் அதிக வல்லவரார். புரியுதா? புரியலனா திரும்ப கேளுங்க, ரொம்ப தெளிவா புரியும். இந்த நாள் இல்லாத கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென், அல்லேலூயா, லவ் you.